Welcome dear friends, இது தமிழ் காணொளி. நான் தொடர்ந்து ஒரு விஷயத்தை செய்கிறேன். அதாவது NET education, NET கல்வி 09. இது எஸ்பெஷலி இப்போ ஏற்கனவே தேர்வு முடிந்து விட்டது. 2025 ஜூன் மாத தேர்வு. இனி அடுத்து வந்து டிஎன் செட் வரலாம், அல்லது வந்து காலேஜ் TRB வரலாம். எதுனாலும் நம்ம வந்து இப்போ அதுக்கு தயார் செய்கிறோம். இது எப்படி தயார் செய்கிறோம் என்று சொன்னால், ஒவ்வொரு தலைப்பையும் எடுத்துக்கொண்டு அந்த யூனிட் 1னா யூனிட் 1ல் பல தலைப்புகள் இருக்கின்றன. அந்த தலைப்பு ஒவ்வொன்றையும் எடுத்துக்கிட்டு அதை பற்றிய விளக்கமும் அதை சார்ந்த கேள்விகளையும் கொடுக்கின்றோம். அடிப்படையிலே ஒவ்வொன்றையும் படிக்க வேண்டிய ஒரு நிலை இன்று ஏற்பட்டிருக்கிறது. காரணம் என்ன என்று சொன்னால், எதிர்பார்த்து நாம் செல்ல முடியாது தேர்வுக்கு. சமீபத்திய தேர்வுகள் எல்லாம் அதைத்தான் நமக்கு சொல்லுகின்றன. எந்த மூலையிலிருந்து வருகின்றன, எந்த பகுதியிலிருந்து, எந்த குறிப்பிட்ட ஒரு பாயிண்ட் அதிலிருந்தெல்லாம் வருகிறது என்பதையெல்லாம் நினைத்து பார்க்க வேண்டிய ஒரு நிலை. ஆகவே எதையும் நாம் எளிதாக எடுத்துக்கொள்ள முடியாது. இப்பொழுது சாம்கியா பிலாசபி என்று சொன்னால் அதை பற்றி எல்லா உண்மைகளையும் தெரிந்தாக வேண்டும். நான் சொல்வது கொஞ்சம்தான் ஒருவேளை என்று நீங்கள் நினைத்தால் இன்னும் கூட அதிகமாக படிக்க வேண்டிய ஒரு நிலை. அப்படி இருந்தால்தான் சாம்கியா பிலாசபியில் வரக்கூடிய எந்த ஒரு கேள்விக்கும் நீங்கள் பதில் சொல்ல முடியும் என்பதுதான் இன்றைய யதார்த்தமாக இருக்கிறது. ஆகவே நான் ஒவ்வொரு தலைப்பையும் எடுத்துக்கொண்டு எவ்வளவு விரைவாக செல்ல முடியுமோ சென்று கொண்டே இருக்கிறேன். தயவுசெய்து ஒரு முறையாவது நீங்கள் வாசித்து பலனடைய வேண்டும். அதாவது அதற்கான அந்த தலைப்பினுடைய விளக்கத்தை எல்லாம் கொடுத்துவிட்டு, முக்கியமான கருத்துக்களை எல்லாம் கொடுத்துவிட்டு, சில அடிப்படையான கேள்விகளையும் நான் தருகின்றேன். அதை ஓரளவுக்கு நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும் என்று உங்களை அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். நிச்சயமாக நீங்கள் பயனடைவீர்கள், ரொம்ப சந்தோஷப்படுவீர்கள் என்றே நான் கருதுகிறேன். ஏனென்றால் நான் இது ஹையர் ஆர்டர் கொஷின் சொல்லிட்டு எஜுகேஷனில் கொடுத்தேன், உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது இங்கிலீஷ்லேயும் தமிழ்லையும் கொடுத்தேன். எத்தனை பேர் பார்த்தீங்கன்னு எனக்கு தெரியலை, ஆனால் நிறையா பார்த்துருக்கீங்க. 400 பேர், 500 பேர், 600 பேரெல்லாம் அந்த ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்துருக்கீங்க. அதிலிருந்து தான் கேள்விகள் நிறையா வந்திருக்கு. இந்த 2025 தேர்வில் பார்த்தீங்கன்னா, யாராவது என்னுடைய அந்த வீடியோஸை சும்மா லைட்டாக இல்லாமல் சீரியஸாக ஒரு முறை நீங்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டு போயிருந்தால் 2025 எஜுகேஷன் தேர்வு மிக அருமையாக எழுதியிருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அப்படி யாராவது இருந்தால் நீங்கள் எனக்கு தெரிவிக்கும்படியாக உங்களை நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். பயனளிக்கிறதா? ஏனென்றால் அந்த கேள்வித்தாளை நான் பார்த்த சமயத்தில், கேள்வித்தாளை மற்றவர்களெல்லாம் அதை பற்றி விவாதித்த சமயத்தில் நான் அந்த கேள்விகள் அனைத்துமே என்னுடைய அந்த ஹையர் ஆர்டர் கொஷின்ஸில் இருந்தது என்பதுதான் உண்மை. ஆகவே தயவு கூர்ந்து எளிதாக எடுத்துக்கொள்ளாமல் ஒரு முறையாவது சீரியஸாக நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும் என்று நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இப்பொழுது சாம்கியா பிலாசபியை பற்றி நாம் பார்க்கின்றோம். சாம்கியா பிலாசபியுடைய விளக்கம், சில கேள்விகளை நாம் முன்வைக்கின்றோம். இந்த இந்த கல்வி பாடத்திட்டத்தில் அலகு 1ல் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொன்னால், வித்யா, தயானந்த தர்ஷன் பற்றிய சிறப்பு குறிப்புடன் இந்திய தத்துவ பள்ளிகளுடைய பங்களிப்பு, சாங்கிய யோகா, வேதாந்தம், பௌத்தம், சமணம் மற்றும் கல்வி நோக்கங்களை நோக்கிய இஸ்லாமிய மரபுகள் மற்றும் சரியான அறிவை பெறுவதற்கான வழிமுறைகள், இதெல்லாம் யூனிட் 1ல் அந்த ஏ பிரிவு. மொத்தம் 4 பிரிவுகள் இருக்கின்றன, ABCD. அந்த 4 பிரிவுகளில் ஏ பிரிவு இதை சொல்லுது. பி பிரிவில் என்ன இருக்குன்னா, மேற்கத்திய சிந்தனை பள்ளிகளுடைய பங்களிப்பு, லட்சியவாதம், அதாவது ஐடியலிசம் என்று சொல்லக்கூடிய லட்சியவாதம், யதார்த்தவாதம் என்று சொல்லக்கூடிய ரியலிசம், இயற்கைவாதம் என்று சொல்லக்கூடிய நேச்சுரலிசம், நடைமுறைவாதம் என்று சொல்லக்கூடிய பிராக்மட்டிசம், மார்க்சிசம் நமக்கு தெரியும், இருத்தலியல் என்று சொல்லக்கூடிய எக்ஸிஸ்டென்ஷியலிசம், இது போன்ற விஷயங்கள். அதை பற்றிய தகவல், அறிவு மற்றும் ஞானம் ஆகியவற்றில சிறப்பு குறிப்புடன் கல்வியில் அவர்களுடைய இந்த தத்துவ இசம்ஸ், இந்த தத்துவங்களுடைய பங்களிப்பை நாம் பார்க்கின்றோம். அடுத்து சி பிரிவில் என்ன பார்க்கிறோம் என்று சொன்னால், கல்வியின் சமூகவியலுக்கான அணுகுமுறைகள், குறியீட்டு தொடர்பு, கட்டமைப்பு செயல்பாடு மற்றும் மோதல் கோட்பாடு, சமூக நிறுவனங்களுடைய கருத்து மற்றும் வகைகள் மற்றும் அவற்றுடைய செயல்பாடுகள், குடும்பம், பள்ளி மற்றும் சமூகம், சமூக இயக்கங்களுடைய கருத்து, சமூக இயக்கங்களுடைய கோட்பாடுகள், ரிலேட்டிவ் ஸ்கேர்சிட்டி, இந்த உறவினர் பற்றாக்குறை இல்லை, அது ரிலேட்டிவாக வளங்களுடைய பற்றாக்குறை என்ற அர்த்தம், வளங்கள் திரட்டுதல், அரசியல் செயல்முறை கோட்பாடு மற்றும் புதிய சமூக இயக்க கோட்பாடு எல்லாம் இந்த பார்ட் சியில் இடம்பெற்றிருக்கின்றன. அதே போல சமூகமயமாக்கல், நாலாவது பகுதியில் என்ன இருக்கிறது என்று சொன்னால் சமூகமயமாக்கல், socialisation, education and socialisation, education and culture, கல்வி மற்றும் கலாச்சாரம், சிந்தனையாளர்களுடைய பங்களிப்பு, சுவாமி விவேகானந்தர், ரவீந்திரநாத் தாகூர், மகாத்மா காந்தி, அரவிந்தோ, J Krishnamurti, Paulo Freire, Wollstonecraft, Nell Noddings, Savitri Bai Phule. இந்த ஆண்டு இந்த 2025 தேர்விலே இந்த நெல் நோடிங்ஸை பற்றி கேட்டிருந்தார். அவருடைய அந்த தத்துவ நோக்கம் எது என்று சொன்னால் கேர் எத்திக்ஸ், பராமரிப்பு, அதாவது இரக்கத்தோடு மற்றவர்கள் உதவி செய்யக்கூடிய அந்த கேர் எத்திக்ஸை பற்றி கேட்டிருந்தார்கள் கேள்வி. ஆகவே இது எல்லாமே படித்துக் கொள்ள வேண்டிய ஒரு நிலை. அடுத்து இந்திய அரசியலமைப்பில் பொதிந்துள்ள தேசிய மதிப்புகள், சோசியலிசம், மதச்சார்பின்மை, நீதி, சுதந்திரம், ஜனநாயகம், சமத்துவம், கல்விக்கு சிறப்பு குறிப்புகளுடைய சுதந்திரம், வித்யா, தயானந்த தர்ஷன் போன்றவற்றுடன் இதையெல்லாம் நாம் பார்க்கின்றோம். இப்பொழுது நாம் சாங்கிய தத்துவத்திற்கு நாம் செல்ல இருக்கின்றோம். முன்னுரையாக நான் அவற்றை சொல்லியிருக்கிறேன்.
இதில் இருக்கக்கூடிய எல்லா தலைப்புகளையுமே நீங்கள் ஒரு முறை பார்த்து கொள்ள வேண்டும். காரணம் என்ன என்று சொன்னால், எதிலிருந்து வருகிறது என்பதை நம்மால் யூகிக்க முடியாது. அந்த அளவிற்கு கேள்வித்தாளிலே கஷ்டமான கேள்விகள்லாம் இடம்பெறுகின்றன. நான் ஏற்கனவே ஹையர் ஆர்டர் கொஷின்ஸ் என்று நான் கொடுத்திருக்கின்றேன். உயர்தர வரிசை, அதாவது எப்படியெல்லாம் ஸ்டேட்மெண்ட் கொஷின்ஸ் இருக்கும், எப்படி ABCD சரியான கூற்றுக்கள் எவை, ஒரு குறிப்பிட்ட கூற்றுடன் சேர்ந்து போகக்கூடிய ஸ்டேட்மெண்ட்ஸ் எவை, ABCD அது போன்ற கேள்விகள், மேட்சிங் டைப் இருக்கிறது, அப்புறம் ரொம்ப பல விஷயங்களை சேர்த்து கேட்கக்கூடிய கிரிட்டிக்கல் கொஷின்ஸ் இருக்கிறது. இது எல்லாமே நான் கொடுத்திருக்கிறேன் என்னுடைய அந்த ஹையர் ஆர்டர் கொஷின்ஸு வீடியோஸில். அது ஏற்கனவே நிறைய பேர் பார்த்துருக்கீர்கள், ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நீங்கள் அதை பார்த்து கொண்டீர்கள். இன்னும் எதுவும் தேவை என்றால் கூட என்னிடம் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு தயாரித்து அதை கொடுப்பதற்கு காத்திருக்கின்றேன். ஸோ டியர் ஃப்ரெண்ட்ஸ், இதை ஒரு முன்னுரையாக நான் உங்களுக்கு தருகிறேன். மோட்டிவேஷனல் வீடியோவாக நான் இதை தந்து கொண்டிருக்கேன். என்னென்னலாம் இருக்கின்றன அலகு 1ல் அப்படிங்கிற விஷயத்தை நான் சொல்லியிருக்கேன். இதில் இருக்கக்கூடிய எல்லா தலைப்புகளையும் நான் விளக்கி சொல்லிவிட்டு அது சம்பந்தப்பட்ட அடிப்படை கேள்விகளையும் நான் கேட்கின்றேன். நாள் ஆக ஆக ஒருவேளை அவர்கள் இந்த தேர்வை அறிவித்து விட்டார்கள் சொன்னால் இன்னும் தீவிரமாக வரக்கூடிய கேள்விகளை எல்லாம் யோசித்து பார்த்து கூட நாம் சொல்ல முடியும். அதையெல்லாம் நாம் தயாரிக்க முடியும். So thank you very much for listening to my video. God bless you abundantly. நாம் அடுத்த வீடியோவிலே பாடத்தை தொடங்குவோம். சாங்கியா பிலாசபிலிருந்து ஒவ்வொன்று தலைப்பாக எடுத்து அதை பற்றிய விளக்கம், கேள்விகள் எல்லாம் நாம் தர இருக்கின்றோம். So God bless you abundantly my dear friends. Thank you very much for your support you have given me so far. நிறைய பேர் இந்த எஜுகேஷனை பொறுத்தளவில் நிறைய பேர் நீங்கள் ஆதரவு தந்திருக்கின்றீர்கள், பார்த்திருக்கின்றீர்கள், பல மணி நேரம் பார்த்திருக்கிறீர்கள் என்பதெல்லாம் நினைத்து பார்க்கின்ற பொழுது அது நான் எடுத்துக்கொண்ட இந்த ஒரு வேலைக்கு ஒரு பரிசாக கூட அது இருக்கிறது என்று நான் சொல்ல முடியும். அந்த அளவிற்கு நீங்கள் உற்று நோக்கி அதை கவனித்திருக்கிறீர்கள், படித்திருக்கிறீர்கள் என்று நினைக்கின்றேன். தொடர்ந்து அதை நீங்கள் செய்யும்படியாக உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வெற்றி உங்களது, வெற்றி நிச்சயம். God bless you abundantly.